வேற என்ன?
என்ன நடக்குது?
ஆமா, என்ன நடக்கு? ஜட்ஜி வந்தாருன்னா ஜட்ஜி நடுநிலைமையா செயல்படுவாருன்னு நினைச்சோம்.
ஆ
ஜட்ஜி வந்து அவங்க SDK Rajan அவங்க அன்னைக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ணி இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. என்ன பண்றது, வேற இப்படியே போய்கிட்டு இருக்கு.
ஆ ஆ.
ஆமா, அவரு ஜட்ஜி போட்ட உடனே எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, சரி ஜட்ஜை போட்டாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுமூகமா தேர்தல் நடத்திடுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க.
ம். ஆமா. ஆ.
ஆனா அவரு என்ன பண்றாருன்னா, அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன பண்ணுன்ட்டா, இப்போ திமுக அதிமுக எலெக்ஷன் நடக்கு, இப்போ சட்டமன்ற எலெக்ஷன் நடக்குன்னா எலெக்ஷன் அறிவிப்பாங்க, எலெக்ஷன் கமிஷன்ட்ட ஒப்படைச்சிருவாங்க.
ம். ம். ஆ.
அப்போ வந்து எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணும்னா எல்லாரையும் செக் பண்ணும், ஓட்டிங் லிஸ்ட் ஓட்டர் லிஸ்ட் எல்லாத்தையும் செக் பண்ணும்.
ஆமா. ஆ ஆ.
செக் பண்ணி எலெக்ஷனை நடத்த ஆரம்பிச்சிடும்.
ஆ. ஆமா.
ஒரு காபந்து அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கும், நிர்வாகம் நடத்தாம நின்றக்கூடாதுங்கிறக்காண்டி எலெக்ஷன் கமிஷன் வந்து எலெக்ஷன் நடத்துகிற வேலையை செய்யும்.
ஆ
எலெக்ஷன் நடத்தி முடிச்சு அறிவிப்பு கொடுத்து ஆளுநர் மூலயமா ஆட்சி அமைச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதுதான் எலெக்ஷன் நடத்துகிறவங்களோட பொறுப்பு.
ஆ. ஆமா.
ஆனால் இங்கே ஜோதிமணி ஐயா பண்ணுற வேலையை பார்த்தீங்கன்னா, வந்தார், வந்த உடனே எல்லாரும் மனு கொடுங்க, என்னென்ன குறை இருக்குன்னு மனு கொடுங்க மனு கொடுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட 6 மாசமா மனு வாங்கியிருக்காப்புல.
ம்.
இந்த மனு வாங்கினதுல யாருக்குமே வந்து எந்த குறையும் எங்கே எந்த சர்ச்சுக்கும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கல.
ம். ம்.
எந்த சர்ச்சுக்கும் வந்து இது பிரச்சனை அது பிரச்சனைன்னு சொல்லி யாரும் கொடுத்த லெட்டருக்கோ எந்த இதுக்குமோ நிர்வாக ரீதியாக நடவடிக்கை எடுக்கல.
ம். ம். ம்.
லெட்டரை கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு வாங்கி வச்சுக்கிட்டு ஃபுல்லாக வந்த உடனே SDK Rajan அவங்க அணி தலைவர் கையில் ஆஃபீஸ் சாவி எல்லாத்தையும் கையில் வாங்கி கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
வாங்கி கொடுத்துட்டு ஒரு 10 நாள் கையில் வச்சுக்கிட்டாங்க.
ஆ. ம்.
இந்த மாதிரி பாருங்கன்ட்டு.
ம்.
அப்புறம் சாவி எப்படியா நீங்கள் கொடுக்கீங்க வாங்கி அப்படின்னா, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, ஏதோ ஃபார்ம் ஃபில்லப் பண்ணணுமா ஃபார்ம் ஃபில்லப் பண்ணணுமா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அப்போ ஃபார்ம் ஃபில்லப் பண்ணணும், ஃபார்ம் ஃபில்லப் பண்ணணும்னா ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு சாவி அவங்ககிட்ட கொடுக்கணும். நிர்வாகத்துக்கு இவர் வந்துட்டா பொழுது இவர் தானே பண்ணணும்.
ஆமா.
அதெல்லாம் போல அந்த 10 நாளில் அவங்க ஃபுல்லாக என்ன பண்ணிட்டாங்க, டைசன்ல அந்த இவங்க மேலே எடுத்த நடவடிக்கை, கோர்ட் ஆர்டர் சம்மந்தம் பண்ண நடவடிக்கைகள் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டாங்க. ஆட்டையை போட்டு சம்மந்தமான பென் டிரைவு, சிஸ்டத்தில் வச்சிருந்த ஆதாரம் கீதாரம் எல்லாத்தையும் அழிச்சு 10 நாள் கழிச்சு வந்து அழகாக வந்து சாவி வாங்கிட்டார்.
ம். ம்.
வாங்கிட்டு ஐயோ நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு.
ஆ.
இதுக்கு இடையில இருக்கிற தாளாளர்கள் ஃபுல்லாக அங்கே இருக்கிற அந்த தங்கராஜன் ஒரு ஸ்டாஃப் ஒருத்தர் இருக்காப்புல, அவரு அவர் மெயில் ஐடியிலேருந்து மெயில் அனுப்பி மெயிலே தாளாளர்கள்லாம் நீக்கியாச்சு.
ம். ம்.
ஒரு லெட்டர் பேடு கிடையாது, ஒரு லெட்டரில் கையெழுத்து கிடையாது.
ம்.
ஜோதிமணி அவரு நீதிபதி ஜோதிமணி அவர் கையெழுத்து கிடையாது.
ம் ம் ம்
எல்லாத்தையும் நீக்கிட்டாங்க. நீக்கி இப்படி போய்கிட்டே இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் அவரு இல்லை நான் செய்யலைன்னு சொல்றாரே தவிர அவங்க செஞ்சவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்காரு. இப்போ தங்கராஜ் அவரோட மேல தப்பா யூஸ் பண்ணி இவர்கிட்ட கேட்காம பண்ணாருன்னா தங்கராஜ் மேல நடவடிக்கை எடுக்கணும், கிடையாது, எடுக்கல.
ம் ஆமா. ஆ
சாவியை ஒப்படைச்சிட்டு போறாரு. ஒரு நான் ஓட்டர், ஓட்டர் கிடையாது, ஜட்ஜி கோர்ட்டு மூலயமா ஓட்டு கிடையாதுன்னு சொன்னவங்க கையில சாவியை ஒப்படைச்சிட்டு போறாரு.
ஆ
மறுபடியும் என்ன பண்றாரு, ஐயர்மார்களுக்கு வந்து தாளாளர் பொறுப்புங்கிறது கம்பல்சரி இருக்கிற சபைகள்ல இருக்கிற பள்ளிகளுக்கு அவங்க தான் தாளாளர், யாரும் அது மறுக்கவே முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
காலகாலமா அது நடந்துட்டு இருக்கு. அந்த காலகாலமா நடக்கிற அந்த நம்ம சிஎஸ்ஐ சட்டத்தை உடைக்காரு. டைசிஸ் சட்டத்தை உடைச்சி அவங்களுக்கு வந்து தாளாளர் கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாப்புல, இவரே வந்து எல்லாரையும் நியமிக்காரு.
ஆ ம் ம் ம்
ஸ்கூல்ஸு காலேஜஸ் எல்லாத்துக்கும் இவரே தாளாளரை நியமிக்கிறாரு.
ம்
அவங்க நல்லா வச்சு சூறையாடி பணம் கிணம் அடிச்சு ப்ரொமோஷன் தரேன் டிரான்ஸ்ஃபர் தரேன்னு சொல்லி ரெடி பண்ணி என்னெல்லாமோ பண்ணி இது பண்ணி மறுபடியும் அவங்கள இவரே கரப்ஷன் சொல்லி ஸ்டாப் பண்றாரு, இது பண்றாரு, டிஸ்மிஸ் பண்றாரு.
ம் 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 ம்
இப்படி வந்து அவர் வந்த நாள்ல இருந்து பண்ற இது பார்த்தீங்கன்னா யாரையுமே வந்து செயல்படக்கூடாதுன்னு சொல்லி இங்க இருக்கிற ஐயர்மார்ல இருந்து லே பீப்புள் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு இவர் போட்ட நிர்வாகத்துல நிர்வாகிகளும் சரியான நிர்வாகிகளா இல்லாம எல்லாம் போலி பித்தலாட்டம், பழைய களவாண்டவங்க வச்சவங்க, நிறைய அலிகேஷன் உள்ளவங்களை கொண்டு போட்டு நிர்வாகத்தை ரொம்ப சீர்கேடாக்கிட்டாரு.
ஆ ம் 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 ஆ வா.
ஆமா, சீர்கேடாக்கி இப்போ என்ன நடக்குன்னே தெரியாத அளவுக்கு அவரு கையை மீறி போயிட்டு வேற வழியே இல்லாம அவங்கள நீக்க வேண்டிய சூழ்நிலை.
ம் ம் ம்
மறுபடியும் இப்போ என்ன பண்றாரு, ஒரு 15 ஐயர்வாள் நான் 30 ஐயர்வாள் ஆர்டினேஷன் செல்லாதுன்னு இவரே நோட்டீஸ் கொடுக்காரு.
ம்
அதாவது ஒரு சிட்டிங் பிஷப் கொடுத்த ஆர்டினேஷன் வந்து செல்லாதுன்னு சொல்லி இவர் நோட்டீஸ் கொடுத்து அதுக்கு ஒரு என்கொயரி கமிஷன் கொடுத்து இவர் ஒரு சர்டிபிகேட்டே கொடுக்காரு.
சரி.
எல்லாம் செல்லும் அப்படின்னு சொல்லி, நான் கொடுத்தது செல்லும் அப்படின்னு.
ஆ ஆ ஆ
அப்போ ஒரு அபிஷேகம் பெற்றவரை வந்து ஒரு பிஷப் தான் அபிஷேகம் பண்ணி இது பண்ண முடியும், ஐயர் குருவானவரா நியமிக்க முடியும்.
ஆமா ஆமா ஆ ஆ ஆமா.
இது நம்ம சிஎஸ்சி சட்டம்.
ம் ம்
ஆனா அதையே ஓவர்லுக் பண்ணி என்ன பண்றாப்புல, அது செல்லாது, நான் கொடுக்குறது செல்லும், நான் சர்டிபிகேட்டா தாரேன்னு சொல்லி இவரு வந்து கொடுக்காரு.
ம்
ஜோதிமணி ஐயா ஒரு அட்வொகேட், ஒரு நீதிபதி வந்து ஜட்ஜி வந்து கொடுக்காரு, நீங்க ஐயர்வாள்னு சொல்லி நான் சர்டிபிகேட் தரேன்.
ம் ம்
அப்ப எப்படி இதெல்லாம் எப்படி செல்லும்?
ஆ
நம்மளோட திருமண்டலத்தோட விதியவே
மீறிக்கிட்டு.
காலில் போட்டு மிதிக்கிற மாதிரி மிதிச்சுட்டு இவர் வந்து அதை ஒரு அட்வான்டேஜ் எடுத்து செய்யறாரு பார்த்துக்கோங்க.
ம் ம் ம்
பண்ணிக்கிட்டு இதை வேற செய்யறாரு. அடுத்து என்ன பண்றாப்புல, இன்னொரு 15 ஐயர்வாள்களுக்கு அவங்களுக்குள்ளே கமிஷன் போட்டுக்கிட்டாங்க. அந்த 15 ஐயர்வாளுக்கும் தெரியாது என்ன நடந்திருக்கு, யாருன்னு யார் என்ன பண்ணான்னு தெரியாது.
ம்.
ஒரு 15 பேருக்கு நாங்களே எல்லாம் பேசி முடிச்சு உங்களுக்கு சர்டிஃபிகேட் தரோம், இது எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒன்றும் உங்க மேலாம் நடவடிக்கை இல்லை அப்படிங்காரு.
ஆ. ம். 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 ம்.
இது என்னடா வம்பா போச்சு.
ம்.
இல்லை ஒரே காமெடியா தான் இருக்கு.
ம்.
அதாவது அவர் வந்து வந்த வேலை வந்து கோர்ட் அவர் கொடுத்தது, நீங்க போய் நேரா தேர்தல் நடத்தி கொடுங்க, இதுதான் அவங்க கொடுத்த ஆர்டரு.
ஓ. ஆ. ஆ.
ஆனா வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா தாளாளரை நீக்கிறது, ஐயர்மாருக்குள்ள தகுதிகளை நீக்கிறது, அவங்க மேல வந்து அவங்களே கமிஷன் போட்ட மாதிரி காமிச்சு அவங்களுக்கு ஒரு ஆதாரமா சர்டிஃபிகேட் கொடுக்கேன், சான்றிதழ் கொடுக்கேன்னு சொல்லி கொடுக்கறது எல்லாமே அவங்களே கையில எடுத்து அது எதுவுமே சட்டப்படி நம்ம திருமண்டல சட்டப்படியும் கிடையாது, விதிப்படியும் இல்லாத ஒண்ணா செஞ்சுக்கிட்டே இருக்காப்புல தொடர்ந்து.
ம். ம். ஆ. ம். ம். ஆ. ம். ஆ.
குருவானவர்களும் என்ன பண்ண அவரு ஜட்ஜி செய்யறாரு, நம்ம என்ன பண்ணன்னு சொல்லி அவங்களும் மரியாதை நிமித்தம் ஒன்றும் பண்ணல. மற்ற அணியினரும் ஒன்றும் கேட்டுக்கல, பெருசா ஒன்றும் கண்டுக்கல.
ம். ம். ம்.
என்னத்தை போட்டு போய் என்னத்தை பேசுற,
ம்.
கோர்ட்டு நியமிச்சிருக்கு வச்சிருக்கு, என்ன பண்ண அப்படின்னு சொல்லி. அப்போ இப்படியே அவர் வந்து ஒவ்வொரு காரியமா செஞ்சுட்டு போறாரு.
ம். ம். ம்.
அடுத்த கட்டமா என்ன பண்றாரு, ஐயர்மார்களுக்குள்ள ஆர்டர் அடிக்காங்க, டிரான்ஸ்ஃபர் ஆர்டர்.
ம். ஆ. ஆ.
அவங்க ஜோதிமணியாட்ட போய் பேசும்போது என்ன சொன்னாருன்னா, நான் வந்து எலெக்ஷன் நடத்த தான் வந்திருக்கேன், எலெக்ஷன் டைம்ல ஐயர்மாரெல்லாம் மாத்தினா எல்லா சபைகள்லயும் பிரச்சனை வரும், அது வந்து ஒரு சட்ட பிரச்சனையா உருவாகும்.
ம். ம். ம்.
அப்போ சட்ட பிரச்சனையா உருவானுச்சுன்னா என்னால எலெக்ஷன் நடத்த முடியாது, அதனால நான் எந்த டிரான்ஸ்ஃபருமே போட மாட்டேன், இருக்கிற இடத்துல இருப்பு அப்படி என்னவோ அதை அப்படியே வச்சுதான் நான் எலெக்ஷன் நடத்துறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவேனே தவிர மற்றபடி நான் மாற்ற மாட்டேன்னு சொன்னவர் இப்ப கிட்டத்தட்ட ஒரு 60 டிரான்ஸ்ஃபர்கிட்ட போட்டுட்டாரு.
ம். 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 ம்.
60 ஐயர்வாள், 60 ஐயர்வாள்கிட்டையுமே பாத்தீங்கன்னா ஒரு 20 30 20 ஐயர்வாள் அவங்க கிட்ட இருக்காங்க, மீதி 120 ஐயர்வாள் டிஎஸ்எஃப் அணி ஆதரவாளர்களா இருக்காங்க.
ஆ.
என்ன பண்றாரு, அந்த 20 பேரையும் அவங்களுக்கு தேவையான இடங்களுக்கு ஃபுல்லா மாத்தி போடுறாரு.
ஆ.
ஒரு அணி இருந்தா என்ன செய்யுமோ அதை ஒரு நீதிபதியா இருந்து செய்யறாப்புல, செஞ்சு இப்படியே கொண்டு போறாப்புல.
ஆ. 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 ஆ.
அப்போ இதெல்லாம் கேள்வி கேட்டோம்னா தப்பு.
ம். ம். ம்.
அப்போ தப்புன்னா நீதிபதி ஐயா வந்த வேலையை செய்யறதை விட்டுட்டு அவர் வந்து வந்தது நோக்கம் எலெக்ஷன் நடத்த, நம்ம இந்திய சட்டப்படியும் இல்லாம திருமண்டல சட்டப்படியும் இல்லாம அவருக்கு ஒரு தனி சட்டத்தை உருவாக்கி அந்த சட்டத்துப்படி இயங்கி போய்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அவர் பாட்டுக்கு 150 ஸ்பீட்ல அடிச்சு நொறுக்கி போய்கிட்டு இருக்காரு.
ஆ.
இதை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. இது கடைசியில எங்க போய் முடியுதுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் SDK அணிக்கு ஆதரவா அவங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாக்கி கொடுக்காரு.
ம்.
இதுல பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா, SDK அணிக்காரங்களுக்கு ஒரு 37 பேருக்கோ என்னமோ வாக்கு கிடையாது, வாக்குரிமை கிடையாது.
ஆ. ம்.
அவங்க பண்ண தவறுகளுக்கு, கடந்த காலங்களில் பண்ண தவறுகளுக்கு, பண பிரச்சனை, மற்ற பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் கமிஷன் போட்டு விசாரிச்சு அதை எக்ஸிக்யூட்டிவ் மினிட்ஸ் வர தீர்மானம் போட்டு நீக்கி எதிர்த்து அவங்க கோர்ட்டுக்கும் போறாங்க.
ஆ. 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 ம்.
1க்கு 2 செஷன் கோர்ட்லயும் தீர்ப்பாகுது, இவங்களுக்கு ஓட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி.
ம் ம்
நீதிபதி ஐயா ஜோதிமணி என்ன பண்றாரு தெரியுமா?
ஆ
அந்த அணியும் கூப்பிடு, அந்த ஓட்டு இல்லாதவனுக்கெல்லாம் கூப்பிடு, நான் கூப்பிட்டு விசாரிச்சு நான் உங்க மேல தப்பு கரெக்டா நீங்க வந்து எடுத்த நடவடிக்கை எல்லாம் தப்பா கரெக்டான்னு சொல்லி அவங்களுக்கு அப்படி வாய்ப்பு இருக்குன்னா நான் வாக்குரிமை கொடுப்பேன் அப்படிங்காரு.
ஆ ம்
அப்போ எதுக்கு அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க எனக்கு ஓட்டு கொடுன்னு சொல்லி? கோர்ட்டும் ஓட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, அப்போ கோர்ட்டை விட ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா வந்து பெரிய ஆள் ஆயிடுறாருல.
ஆ ஆ
எதுக்கு இந்த முயற்சி, ஏன் இது பண்ணணும், என்ன தேவை?
ஆ ஆ ஆ ஆ
கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க எதுக்கு அதை கையில எடுத்து விசாரணை பண்றீங்க?
ஆ ம் ம்
இப்போ ஏடிஎம்கே இருக்கு, டிஎம்கே இருக்கு. ஏடிஎம்கே நேரத்துல டிஎம்கே மேல ஆக்ஷன்ஸ் எடுத்திருப்பாங்க. எலெக்ஷன் காலகட்டம் வந்துடும், எலெக்ஷன் அறிவிப்பாங்க, எலெக்ஷன் ஆபீசர்ஸ் வந்துருவாங்க, அவங்க எலெக்ஷன் நடத்த வருவாங்க.
ஆமா. ம் ம்
அப்போ வந்து எலெக்ஷன் நடத்துவாங்களா, இல்ல அந்த நிர்வாகத்துல இருந்தவன் நிர்வாகத்துல இல்லாதவன் மேல எடுத்த நடவடிக்கையெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருப்பானா?
ம்
புரியுதா?
ம்.
அப்போ எவ்வளவு ஒரு கேவலமான செயலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து மக்களுக்கு
இது எலெக்ஷன் நடத்த வந்த மாதிரி இல்லை, தண்ணீர் கூட வந்த மாதிரி இருக்கு சபைக்குள்ள.
அதாவது என்னன்னா, இங்க வந்து நீங்க எலெக்ஷன் நடத்துறதுக்கான வேலை எதுவுமே செய்யாம அதுக்கு அதை தவிர மத்த எல்லா வேலையும் செய்யறாரு ஜோதிமணி ஐயா.
ஆ ஆ ம் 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 ம்
கேட்டா நான் ஜட்ஜி, நான் கோர்ட்டால அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டவன் அப்படின்னு சொல்லி
ம் ம் ம்
செய்யறாரு. அப்போ இவருக்கு அந்த அந்த உரிமை யாரு கொடுத்தா?
ம்
கோர்ட்டு வந்து என்ன கொடுக்குன்னா, நீங்க வந்து எலெக்ஷன் இப்ப நடத்துங்க, தினசரி அலுவலை கவனிங்க, இது ரெண்டு தான் பாயிண்ட்.
ம் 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 ஆமா.
இதை தவிர மீதி எல்லாத்தையும் டிரான்ஸ்ஃபர் பண்றாரு, எல்லாத்தையும் தூக்குறாரு பதவிகள்ல இருந்து.
ஆ
அப்படி ஒன் மேன் ஆர்மியா அப்படி தான் தான் உச்சபட்ச அதிகாரம், அதாவது வானளாவிய அதிகாரம் என்கிட்ட இருக்கு, நான் வந்து தூத்துக்குடி நாசரேத் டயசிஸை என் கைக்குள்ள வச்சு என்ன வேணாலும் நசுக்குவேங்கிற கண்டிஷனுக்கு போறாரு.
ஆ ஆ ஆ ஆ
இதை தாண்டி பாத்தீங்கன்னா பண ரீதியா இவருக்கு 2 லட்ச ரூபா மாத சம்பளம், இவருக்கு அசிஸ்டன்ட் 2 ஜட்ஜி போட்டிருக்காரு, அவருக்கு ஆளுக்கு ஒரு மாசத்துக்கு 1 லட்ச ரூபா, 2 லட்சம் ஆச்சு.
ம் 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 ம்
இவருக்கு கீழே தாளாளர்கள் போட்டிருக்காங்க, மற்றபடி ஆபீஸ் ஸ்டாஃபு, நிதி ஆலோசகர்னு சொல்லி போட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு சம்பளம் போட்டு கிட்டத்தட்ட மாசம் ஒரு 15 லட்ச ரூபா செலவு வருது நமக்கு.
ஆ
இப்போ இவங்க வந்து கிட்டத்தட்ட 5-6 மாசம் ஆகுது. ஒரு 10 லட்சம் டு 15 லட்சம் ஆவரேஜ் வச்சாலுமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 கோடி ரூபா காலி.
ம் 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 ஓ
நம்ம திருமண்டல காணிக்க பணம் 1 கோடி ரூபா காலி.
ம் ம்
சரி, இதெல்லாம் கேட்கல, மக்களும் இதை விரும்புறாங்க. என்ன விரும்புறாங்கன்னா, பணம் செலவானாலும் பரவாயில்ல, இவங்க சண்டை போட்டு கோர்ட்டுக்கு செலவு பண்றாங்க, அதுக்கு இப்படி பண்ணிட்டாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு நடுநிலைமையா இருந்து ஒரு நிர்வாகத்தை எடுப்பாங்க அப்படின்னு ஜோதிமணி.
ம் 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 ம். ஆமா, அப்படிதான் விரும்புவாங்க. ஆமா. ம் ம்
ஜோதிமணி ஐயாவுக்கு ஒரு ஆதரவு தெரிவிச்சாங்க. ஆனா ஜோதிமணி ஐயா வந்து எப்போ இந்த மாதிரி ஏதாவது தவறு நடந்துராதா, இப்போ விசாரணை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிச்சு இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு, அந்த அணி மேல தப்பு இல்லைன்னா அவங்களுக்கும் வாக்குரிமை கொடுப்பேன், அப்படி இல்லாத பட்சத்துல இந்த அணி மேல ஏதாவது ஒரு அலிகேஷனை கொண்டு வரலாமான்னு காத்துக்கிட்டே இருந்திருக்காரு.
ம் ம் ஓ
இவங்க ஏதாவது சண்டை போட்டுற மாட்டாங்களா, அது பண்ணிட மாட்டாங்க, இது பண்ணிட மாட்டாங்களான்னு எதிர்பார்த்து இருந்திருக்காங்க. அதுக்கான சூழலை அன்னைக்கு அவங்களே ஏற்படுத்தி சம்பந்தமே இல்லாம அவரோட அசிஸ்டன்ட் வண்டியில இருந்து இறங்கி வந்து எல்லாரையும் மிரட்டுறாரு.
ம் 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 ம்
நார்மலாவே அவரை ஜோதிமணி ஐயா மாசத்துக்கு 2 நாள் தான் வருவாரு. அந்த 2 நாள் வர்ற அன்னைக்கு என்ன செய்யறாருன்னு எதுவுமே தெரியாது.
ம்
சொல்றது நம்ம எல்லாரும் போய் மீட் பண்ணி பேசினா ஒண்ணு சொல்லுவாரு, வெளியே அவர் போன பிறகு இங்க ஆர்டர்லாம் வேற ஒண்ணு வரும்.
ம் ம்
இப்படிதான் பண்ணிக்கிட்டே இருந்தாரு.
ம் ம்
அது மாதிரி ஒரு மாசம், அடுத்த மாசம் அவர் 2 நாள் வர்றதுக்கு வரைக்கும் அந்த சண்டைகள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதாவது நார்மலா 2 அணி இருக்கும்போது இருந்த சண்டையை விட நீதிபதி என்னைக்கு வந்தாரோ அன்னையில இருந்து எல்லா திருச்சபைகளிலும் சண்டை அதிகரிச்சுட்டு
ம் ம் ம்
எப்படி ஒரு நிலைமை சூழ்நிலை மாறுது பாருங்க. மக்கள் எதிர்பார்த்தது வந்து ஒரு நடுநிலைமையான ஆள் வந்தா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும், திருச்சபைகள்ல சண்டை வராது, எல்லாம் கரெக்டா இருக்கும்னு நினைச்ச இடத்துல ஜோதிமணியா வந்ததுல இருந்து மாசத்துக்கு 2 நாள் தான் வருவாப்புல தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு.
ஆ ஆமா. ம் ம்
வந்துட்டு போற மற்ற நாள் ஃபுல்லா சண்டையா தான் இருக்கும்.
ம்
ஏன்னா இங்க என்ன செய்யறாருன்னு அவருக்கும் தெரியாது, சபைக்கும் தெரியாது. ஆனா வாக்குறுதி கொடுக்கறது ஒண்ணு கொடுத்துருவாரு, அதை நான் செஞ்சிருவேன் செஞ்சிருவேன், நீங்க உங்க கொண்டாங்க கம்ப்ளைண்ட்டை கொண்டாங்கன்னு வாங்கி வச்சுக்கிட்டு அந்த ஆள போயிடுறது.
சரி. ஆமா. ம் ம் ம்
இங்க சண்டை போட்டு கிடப்போம், நான் ஜட்ஜிட்ட பேசிட்டோம் வச்சுட்டோம், இப்படி சொன்னார் இப்படி சொன்னாருன்னு சொல்லி சண்டை போட்டு கிடக்கணும்.
ம்
இது இப்படிதான் ஓடுது பார்த்துக்கோங்க. இதை வந்து எப்ப எப்போன்னு காத்துன்னா அந்த திருமண்டல அவரோட உதவியாளர் ஒருத்தர் இருக்காரு கருணாகரன்ட்டு, அவரை வச்சு எல்லாம் ரெடி பண்ணி அன்னைக்கு, அதாவது சண்டை அன்னைக்கு ஒன்றும் வரக்கூடிய சூழலும் கிடையாது, சண்டையும் கிடையாது.
ம் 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 ஆ
அவரு தான் வர இருக்கிறவங்ககிட்டலாம் சண்டை இழுக்காரு.
ம் ம்
ஓடி வந்தா ஐயா அப்படியா இப்படியா, நாங்களாம் சொன்னா நம்ப மாட்டீங்களா ஐயா, வைக்க மாட்டீங்களா ஐயா, நாங்களாம் அப்படிலாம் ஆர்டர் கொடுக்கலையா வைக்கலையா, நாங்கள் எந்த டிரான்ஸ்ஃபரும் போடலை, 8ஆம் தேதி 8/5/2025 எந்த ஆர்டரும் போடலைன்னு தான் 8/5 தான் பிரச்சனை.
ம் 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 ம்
அன்னைக்கு கார்ல இருந்து ஜோதிமணி ஐயா கார்ல இருந்து இறங்கி வந்து சண்டை போட்டது அவரு, எல்லாரையும் அடிக்க போனது அவரு, கெட்ட வார்த்தை போட்டு பேசி.
ம்
ஆனா நாங்க அப்படி எதுவுமே செய்யலைன்னு சொல்லிட்டு போன ஜோதிமணி ஐயா, பிஷப் ஐயா எல்லாம் போயிட்டாங்க.
ம் ம்
யாரும் அவங்க இன்னும் பிடிச்சி நிப்பாட்டவும் செய்யல, எதுவும் பண்ணல. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா ஐயர்வாள் டிரான்ஸ்ஃபர் போட்டது அவ்வளோ பாத்தீங்கன்னா எப்படி வருதுன்னா 8ஆம் தேதி கையெழுத்து போட்டிருக்காங்க.
ம் ம் ம்
8ஆம் தேதி தான் கையெழுத்து போட்டு எல்லாருக்கும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ம்
அப்ப 8ஆம் தேதி இவங்க எல்லாருக்குமே ஆர்டர் அடிச்சிருக்காங்க. ஆனா எங்க கிட்ட எல்லாத்தையும் சொன்னது நான் போடலை, யாருக்குமே ஆர்டர் போடலை, வைக்கல.
ம் ம்
அப்போ ஒரு கனத்துக்குரிய மரியாதைக்குரிய பிஷப்பு ஒரு நீதிபதி ஐயாவே வந்து ஒரு பொய்யான வாக்குறுதிகளை போய் சொல்லிட்டு சொல்லிட்டு போறாங்க. அப்போ இவங்களை நம்பி நம்ம என்ன செய்ய?
ம்
சரி, இதெல்லாம் நடந்துட்டு இவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க, அது போட்டாங்க, இது போட்டாங்கன்னு சொல்லி என்னெல்லாமோ ஓடுது எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு.
ம் ம்
அதே எதிர் டீம் மேலையும் ஜோதிமணி ஐயா தரப்புலையும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ம் ம்
தப்புலாம் போடுவாங்களா?
ம். ஆமா.
போட்டாங்க வச்சுட்டாங்கன்னு நியூஸ் பேப்பர்லாம் பரப்புனாங்க.
ஆ
அப்படி இப்படி செய்தியில போனாங்க, இந்த கைது பண்ணிட்டாங்க அந்த கைது பண்ணிட்டாங்கன்னு.
ஆ ஆ.
காவல்துறை நடுநிலைமையா இருந்து இன்னைக்கு யார் மேல தப்பு யார் மேல தப்பு இல்லை அப்படிங்கிறத கரெக்டா அனலைஸ் பண்ணி விசாரிச்சு செய்யறாங்க.
ஆ. ம். ம். ம்.
ஏன்னா அன்னைக்கு அந்த பிரச்சனை நடக்கிற அன்னைக்கும் காவல்துறை உள்ளதான் இருந்தது.
ம்.
அப்போ அவங்களுக்கு தெரியும் எதனால பிரச்சனை அப்படிங்கிறது.
தெரியும்ல. ஆமா. ஆ ஆ ஆ.
அதனால வந்து அவங்க நடுநிலைமையா அவங்கள சைடு என்ன பண்ணணுமோ நிர்வாக ரீதியா பண்றாங்க, நல்லா பண்றாங்க.
ம். ம்.
அப்போ இந்த நம்ம நீதிபதி ஐயா தான் எல்லா குழப்பத்தையும் உண்டு பண்றாரு.
ம்.
எல்லா குழப்பத்தையும் உண்டு பண்ணி திருமண்டலத்துல பெரிய பிரச்சனையை உருவாக்கி ஒரு அடிதடி மோதலை உருவாக்கி வரும்போதெல்லாம் திருச்சபைகள்ல திருமண்டலம் முழுவதும் உள்ள பிரச்சனைகள்லாம் ஓடுது.
ம். ம். ம்.
ஒரு சர்ச்சிலெல்லாம் எந்த ஒரு பிஷப்பும் இல்லாம ஒரு சர்ச்சை ஓப்பனிங் பண்ற அளவுக்கு மக்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க இவரோட நிர்வாகத்துல.
ம். ஆ.
ஆமா, இது எந்த காலத்துலயும் நடந்தது கிடையாது.
ம்.
ரெண்டு டீமும் சண்டை போட்ட காலத்துலயும் அது நடந்தது கிடையாது.
ம்.
ஆனா ஒரு நடுநிலைமையான நிர்வாகி வந்த டைம்ல சர்ச்சில் இப்படி ஒரு கூத்து நடக்கு.
ம். ம். ம்.
கேட்டா இதுக்கு காரணம் ரெண்டு டீம் சண்டை. ரெண்டு டீம் சண்டை போட்டதுனால நீங்க வந்திருக்கீங்க. நீங்க வரும்போது ஒரு சர்ச்சில் வந்து கரெக்டான ஒரு பிஷப்பே ஒரு 1000 ரூபாய் நியமிச்சு கரெக்டா அந்த டேட்டா இது பண்ணி நீங்க ஓபன் பண்ணிருக்கணும்ல.
ஆமா. ஆ.
உங்களால அது செய்ய முடியலையே.
ம். ம்.
இப்படி பண்ணி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல் நோக்கம். அதாவது பழைய நண்பருக்கு உதவி பண்ணணும், அவரை எப்படியாவது வாக்குரிமை கொடுத்து உள்ள கொண்டு வந்துடணும், எலெக்ஷனை அவங்களுக்கு ஜெயிச்சு கொடுத்துடணும்னு ஒரே நோக்கத்துல வேலை செய்யறாரு.
ம். ம்.
இப்ப அதை பிரதிபலிக்கும் விதமா என்ன நடக்குன்னா, இப்போ நேற்று வந்து புதுக்கோட்டை அசனம், நேற்று புதுக்கோட்டை அசனத்துல ஒரு டீம் வந்து டிஎஸ்எஃப் அணி சார்பாக போட்டோ போட்டு எல்லாம் வச்சிருக்காங்க டிஜிட்டல் போர்டு.
ம். ம். ம்.
அதை ஒருத்தன் கிடந்து கதறான், யாரு யூடியூப் சேனல்ல கிடந்து முத்தந்தியில வச்சுட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க இப்படி அவ்வளோ அக்யூஸ்டு அப்படின்ட்டு.
ம். ம்.
இப்போ அதுக்கு அடுத்து இன்னொரு டிஜிட்டல் போர்டு எதிர் டீம்காரன் வைக்கான்.
ம்.
அதுல யாரெல்லாம் இருக்கா, டிஎஸ்எஃப் அணி நிர்வாகி முக்கியஸ்தர்கள் எல்லாரும் இருக்காங்க, பிளஸ் பிஷப்பும் ஜோதிமணி ஐயாவும் இருக்காரு அந்த டிஜிட்டல் போர்டுல.
ம். ம். ம்.
அப்போ இது யார் அணி? ஜோதிமணி ஐயா அணியா தானே அது வரும்.
ம். ம். ம்.
அப்ப ஜோதிமணி ஐயா SDK அணியோட தீவிர ஆதரவாளராக இருந்து செயல்படுறாரு. இப்ப அவரோட போட்டோ அவர் அனுமதி இல்லாம போட்டிருக்காங்க, இல்ல அனுமதியோடய போட்டிருக்காங்கன்னு வைங்க.
ஆ ஆ.
அப்ப அவர் அந்த அணி சார்ந்தவர் தானே.
ஆ ஆ.
இப்ப அவர் அனுமதி இல்லாம அந்த போட்டோ போட முடியுமா?
ஆமா. ம். போட முடியாதுல்ல.
ஒரு டிஜிட்டல் போர்டில் நம்ம சாதாரணமா ஒரு லோக்கல்ல அடிச்சாலே ஒருத்தன் போட்டோவை போட்டோம்னா ஏன் ஏன் போட்டோ போட்டேன்னு சண்டைக்கு வந்துருவான்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு நீதிபதி ஐயா ஒரு பிஷப் ஐயா போட்டோவை போட்டு அடிக்காங்கன்னா அப்ப அவங்க அந்த அணி சார்ந்து தானே இருக்காங்க.
ம். ம். ம்.
இப்படி வந்து ஐயாவோட போட்ட தில்லுமுள்ளு எல்லாமே இப்போ வெளியே வந்துட்டு ஜோதிமணி ஐயா யாரு, யாருக்காண்டி வேலை செய்றாருன்னு.
ம்.
ஆனா அவர் எலெக்ஷன் நடத்துறதுக்காண்டி இங்க வரல. அவரோட நண்பர் SDK Rajan மற்றும் அவங்களோட சார்ந்தவங்களுக்கு எல்லாருக்கும் வாக்குரிமை, கோர்ட்டால நீக்கப்பட்ட வாக்குரிமையை வந்து திரும்ப கொடுத்து அதை காலதாமதப்படுத்தி எல்லாத்தையும் மற்றபடி எல்லாரையும் குற்றவாளியாக்கி இவங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்கன்னு தேவையானவங்களுக்கு டிரான்ஸ்ஃபரு ப்ரொமோஷன் எல்லாம் கொடுத்து எல்லாம் செஞ்சு முடிச்சு கொடுக்கணும்னு இப்போ இறங்கி வேலை செஞ்சிட்டு இருக்காப்புல.
ம் ம். ம் ம். ம். ம்.
இதான் இப்போ திருமண்டலத்துல ஹாட் டாபிக்கா போய்கிட்டு இருக்கு.
ம். ஓ.
என்ன நடக்குங்கிறத வருங்காலத்துல தெரியும், ஒரு நாட்கள்ல பாப்போம் என்ன நடக்குன்னு.
சரி. ஆ.
என்ன
ஆ. ஆ.
சரிண்ணே.